கர்த்தர் அவனை கைவிட்டார். தொடர்ந்து பிடியுங்கள், அவனை தொடர்ந்து பிடியுங்கள், அவனை குழியில் தள்ளுங்கள் என்பதைப் போல சத்துருக்களுடைய திட்டங்கள் எழும்பினது உண்மைதான். மலையைப் போல அது உயர்ந்திருந்தது உண்மைதான். ஆனால் மலைகளை விலக செய்த கர்த்தர், பர்வதங்களை நிலைகுலைய செய்த கர்த்தர் இன்று உன் சத்துருக்களை நீ தேடியும் காணாதிருக்கப் போகிறாய். சாம்பலில் இருந்த உனக்கு நான் சிங்காசனத்தை கட்டளையிடுவேன். துயரப்பட்ட நீ துதியின் ஆடையை தரித்திருக்கிறதை உன் ஜனங்கள் யாவரும் காண்பார்கள். உன்னோடு கூட இருந்த நான் செய்கிற காரியம் அது பயங்கரமாக இருக்கும். உன் பயணங்கள் கரடு முரடான பாதையில் நீ பயணப்பட்டாலும், உன் பயணங்கள் அசௌகரியம் கொண்டதாய் காணப்பட்டாலும், வாழ்க்கையின் பயணம் முடிவோ சம்பூர்ணமாய் இருக்கும். உன் நிமித்தம் ஜனங்கள் சந்திக்கப்படுவார்கள். உன் நிமித்தம் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நான் இப்படி இருந்தால் தேவனுக்கு எப்படி சாட்சியாக இருக்க முடியும்? எப்படி ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண முடியும்? தேவ நாமம் என் மூலம் தூஷிக்கப்படுகிறது என்று நினையாதே. உன் வாழ்க்கையில் நீ கடந்து செல்கிற ஒவ்வொரு அசௌகரியம் அசௌகரியங்களும் உன் வாழ்க்கையில் சாட்சியாய் காணப்படும். என் நாமத்தை எப்படி மகிமைப்படுத்த முடியுமோ வேண்டுமோ அப்படி நான் மகிமைப்படுத்த சித்தம் கொண்டவராய் இருக்கிற கர்த்தர். உன் திட்டத்தின்படி ஊழியம் அல்ல, உன் திட்டத்தின்படி தேவ பணிவிடை அல்ல, என் சித்தத்தின்படி நீ வரும்படியாகவே அழைப்பு உன்னை நிர்பந்திக்கிறது. ஆகையால் உன் எண்ணங்களை மாற்றி அமைத்துக்கொள். வாயை திறந்து உறக்கமாய் சத்தமிட்டு சொல். தேவன் செய்ய நினைத்து தடைபடாது நடக்கும். அவ்வளவே. உன் நாவின் அதிகாரத்தில் மரணம் ஜீவனும் இருக்கிறது. உன் வார்த்தைகளை பிடித்துக்கொள்ள ஜனங்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். மனுஷருக்கு எச்சரிக்கையாயிரு, பேசுகையில் எச்சரிக்கையாயிரு. உன் காரியம் வாய்க்கும். சமாதானத்தோடு போ, உன் கொம்புகள் உயர்த்தப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.